அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தீப தரிசனம் இரண்டாம் நாள். முதல் நாள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேகமூட்டம் பனிமூட்டமாக இருந்ததுனால நமக்கு தரிசனம் அப்பப்போ கிடைச்சதுங்க. இன்றைக்கி தெளிவாக ரொம்ப நல்லா தெரியுது. இந்த மாதிரி தீப தரிசனம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பதினோரு நாளும் கொடுக்க ட்ரை பண்ணுறோங்க. பொதுவாகவே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் இந்த தீப தரிசனத்தை பார்த்தா நமக்கு முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, நமக்கு முன்னாடி இருபத்தி ஏழு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலையில் நினைத்தாலே முக்தி. இந்த தீப தரிசனத்தை வந்து பார்த்தோம்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு தலைமுறைகளுக்கு முக்தி கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பூமி நம்ம திருவண்ணாமலை. தொடர்ந்து பதினோரு நாட்களும் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோபுர தரிசனம் தீப தரிசனம் ரெண்டுத்தையும் ஒரே ஃப்ரேமில் பார்க்குறேங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. திருவண்ணாமலை கோயில் பார்த்தீங்கன்னா மின்னொலியில் அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த பூலோகத்தோட கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சும்மாலாம் கிடையாதுங்க. இந்த தீபத்தப்ப நீங்கள் வந்தீங்கன்னா அந்த வைபை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.